தனி மனிதனுக்கு உணவில்லையேல் இந்த ஜெகத்தினை அழித்திடுவோம், பாரதி சொன்ன வார்த்தை. ஆனா இன்னைக்கு ஒரு தனி மனிதனுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்குதான்னு பாருங்களேன். நேத்து எப்பயுமே வாங்கி வைக்கிற கேன்ல தண்ணி வாங்கி வைக்கல. தண்ணி கேனை இன்னைக்கு போய் நம்ம வாங்கினோம்னா இந்த கேனு 20 ரூபாய். இது இடத்த பொறுத்து விலை மாறிக்கிட்டே இருக்கு. ஏர்போர்ட்ல ஒரு ரேட்டு, தியேட்டர்ல ஒரு ரேட்டு, வெளில இருக்க கடைகள்ல ஒரு ரேட்டு, ஒயின் ஷாப்ல ஒரு ரேட்டு. இது ஒரு பக்கம். இந்த கேனு இது 75 ரூபாய். அந்த கேனு இது என்னுடைய நண்பர் வாங்கிட்டு வந்து கொடுத்தது ஒரு அவசரத்துக்கு. ஆனால் இப்போ இதே கேனை இங்கே வர வண்டிகளில் நான் வாங்கினேன்னா ஒரு கேனுக்கு வந்து 5 ரூபாய் தான் எனக்கு. இந்த தண்ணியினுடைய விலை மாற்றம் எதை வச்சு நிர்ணயிக்கிறாங்க? தண்ணியோட அளவை வச்சா இல்லை இந்த கேன்களை வச்சா? இப்போ இதே தண்ணியை இந்த கேனில் நான் ஊற்றிட்டேன்னா அதனுடைய விலை மாறும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. தண்ணிக்கான மதிப்பே இப்போ இல்லை. ஆனால் அந்த கேன்களில் அடைக்கும் பொழுது அதனுடைய விலை மதிப்பு மாறுது. இதெல்லாம் உருவாக்குனது யாருன்னு கேட்டால், உருவாகிறதுக்கு காரணமானவங்க யாருன்னு கேட்டால் நம்ம தான் ஏதோ ஒரு வகையில். என்னங்க
பார்த்துக்கோங்க, தண்ணி இல்லாமல் இருக்க முடியாது. போய் மழை வரதுக்கு தண்ணி
தண்ணி பிடிக்க போறீங்களா? பெரிய கேன் பிடிக்கிறீங்களா? அப்போ இதையும் பிடிச்சிட்டு வந்துடுறீங்களா?
பெரிய கண்ணு பிடிச்சி ஊற்றிக்குவோம்.
சைடில் தொங்க விட்டு வந்துடுங்க ஒரு வேலையா. வைக்க முடிஞ்சா அப்படியே கேனை படுக்க போட்டு தானே கொண்டு வருவீங்க. பாட்டியா முடிஞ்சா கொண்டு போய் பாருங்க, வச்சு பாருங்க. வைக்க இடம் இல்லைன்னா கொண்டு வந்துருங்க. நான் இப்ப போய் 20 ரூபாய்க்கு கேன் வாங்கிட்டு வந்தேன்.
சரி, அதான் நான் பார்த்தேன். அதுதான் போய் தண்ணி இல்லாம இருக்க முடியாது.
பசிக்க ஆரம்பிச்சிருச்சு,
நான் எண்ணிக்கிட்டே இருக்கா
உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருக்குது.
உட்கார கிளம்பிட்டா நான் காய் பிடிச்சிட்டே இருக்கேன். எண்ணுவோம்ல
தண்ணி தவிக்கும்.
வர வரண்டாகும்.
வாங்கிட்டு வாங்க. தண்ணி பத்தி பேசிட்டு இருக்கும் போதே தண்ணி பிரச்சனை பார்த்தீங்களா? இப்போ மூணாவது கடைக்காருக்கு வந்து அவருடைய கவுண்டிங் எண்ணும் போது அந்த நாக்கு வறண்டு போனால தண்ணி குடிச்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ அவருக்கும் தண்ணி இல்லை. தனக்கு போக தானம் தர்மம்னு சொல்லுவாங்கல்ல, பக்கத்துல கேட்டாங்கன்னு கொடுத்ததுக்கு அவங்க கேனை எம்டியா போட்டு வச்சுட்டாங்க. தண்ணி வண்டி வந்ததை அவங்க கவனிக்கல. ஸோ தண்ணி இல்லை. இப்போ சாப்பிட்றதுக்கு தண்ணி இல்லாத ஒரு காரணத்துக்காண்டி இந்த கேனை போய் 20 ரூபாய்க்கு நான் வாங்கிட்டு வரேன். இது 20 ரூபாய்க்கு ஒருத்தான்னு கேட்டீங்கன்னா, ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு நான் தண்ணி இல்லாம இருக்கும் பொழுது என்னுடைய நான் வறண்டு போகும்போது இந்த 20 ரூபாய் எனக்கு ஒரு பணமா தெரியல. அதுக்கு காரணம் என்னன்னா, முதல்ல ரோட்ல போகும்போது வரும்பொழுது எல்லா இடத்துலயும் அடிபைப்பு இருக்கும். தண்ணி எங்கனாலும் நம்ம பிடிச்சிக்கலாம். ஏதாவது ஒரு வீடுகளில் போய் அக்கா தண்ணி வேணும்னு கேட்டால் எவ்வளோ நாளும் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ போய் நீங்கள் தண்ணி கேட்டிங்கன்னா எல்லா வீட்லேயும் இந்த ஃபில்டர் வாட்டர் தான்.
ஒரு டம்ளர் கொடுக்கறதுக்கே யோசிச்சு கொடுக்குறாங்க. இந்த காலத்தை மாற்றம் செஞ்சதுக்கு முழு பொறுப்பு நம்ம தான். ஏன்னா இயற்கையா மழை வரும்போது அந்த தண்ணியை சேமிக்கிறத பத்தி நம்ம கவலையே படுறதில்ல. வீடு கட்டுவானுங்க, ரோட்டெல்லாம் ஆக்கிரமிச்சு கட்டுவானுங்க, மாடி எடுப்பானுங்க, எல்லாம் பண்ணுவானுங்க. இந்த மழை தண்ணி போய் பூமிக்குள்ள சேர்றதுக்கான ஒரு சின்ன வழி கூட வைக்க மாட்டான். ஸோ பூமியில தண்ணி தங்கலை. பத்தாததுக்கு கவர்மெண்ட் என்ன பண்ணுது, இருக்கிற தார் ரோட ஃபுல்லா போட்டு தண்ணி போறதுக்கான வழி இல்லாத அளவுக்கு பூமியை நெப்பிடுது. மீதி இடங்கள்ல ஹாலோபிளாக்ஸ் கல், தண்ணி பூமிக்குள்ள எக்காரணம் கொண்டும் உள்ள போயிடக்கூடாதுன்றதுல கவர்மெண்ட்டும் கார்பரேஷனும் ரொம்ப கெட்டுப்படியா இருக்காங்க. ஏன்னா தண்ணி உள்ள போயிட்டா எல்லாருக்கும் நீர் ஆதாரம் ஈஸியா கிடைச்சு போயிடும். நம்மளால இந்த கார்பரேட் நிறுவனங்களை வந்து நிர்வகிக்க முடியாது, இதுல லாபம் பார்க்க முடியாதுன்றதுதான் கார்பரேட்டோட ஒரு தாரக மந்திரம். ஸோ தண்ணியை நம்ம என்னைக்கு பணம் கொடுத்து வாங்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா, தண்ணியை நம்மளுடைய தேவையா நம்ம தேடும் பொழுது வாங்க ஆரம்பிக்கிறோம். கண்ணுக்கு முன்னாடி தெருக்குழாய் இருக்கும், அன்னைக்கு நம்ம அதை மதிக்கிறதுல திறந்து விட்டுட்டு குளிச்சுக்கிட்டு காலை கழுவிக்கிட்டு கையை கழுவிக்கிட்டு மூஞ்சியை கழுவிக்கிட்டு நம்ம பிள்ளைகளை அதில் குளிக்க வச்சுக்கிட்டு, அடிப்பைப்பு இருக்கும், அடிச்சு விட்டுட்டு நம்ம பாட்டே விளாண்டுக்கிட்டு இருப்போம். தெருக்குழா இருக்கும், அது பாட்டுக்கு தண்ணி கீழே போய்கிட்டு இருக்கும். இதெல்லாம் கடந்து வந்த நம்ம இன்னைக்கு ஒரு பாட்டில் தண்ணிக்காண்டி 20 ரூபாய் இருந்தாதான் உனக்கு தண்ணி அப்படின்ற இடத்துக்கு உன்னை கொண்டு வந்து வச்சிருக்கான்னா, இது கார்பரேட்காரன் பண்ற வேலையா இல்ல நம்மளே வச்சிருக்கிற வேலையான்னு நீங்களே பாத்துக்கோங்க. காசு இருக்குது வாங்கிட்டோம், காசு இல்லாதவன் என்ன பண்ணுவான்? இப்ப இல்லாதவன் நிறைய இருக்கான். குடிக்கிறவன் ஒரு பக்கம் இருக்கட்டும், கூத்தடிக்கிறவன் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவன் கையிலயும் பணம் இல்லாத ஒரு சூழல் வரும், என் கையிலயும் பணம் இல்லாத ஒரு சூழல் வரும். அன்னைக்கு எமர்ஜென்சிக்கு தண்ணி வேணும், என்ன பண்ண முடியும்? ஓசியில வாங்கி குடிக்கிறதுக்கு போய் கேட்டா கிடையாதுன்னுவான். ஏன்னா அவன் பணம் கொடுத்து வாங்குறதுனால தரமாட்டான். கேரளால இப்ப வரைக்கும் நீங்க தண்ணி குடிக்க போனீங்கன்னா எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னா மூலிகை தண்ணி இலவசமா கொடுக்குறாங்க. வாட்டர் பாட்டில்லாம் ரொம்ப அதிகமா நீங்க பார்க்க முடியாதுங்க. மேக்சிமம் பாத்தீங்கன்னா அந்த இலவச தண்ணி தான் எல்லா இடத்துலயும் வந்து மண்பானையில ஒரு இதுல வச்சிருப்பாங்க, குடத்துல இருக்கும், நம்ம குடிச்சுக்கலாம் எவ்வளவு நாளும். அந்த தண்ணியை இலவசமா கொடுக்கறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க அவங்களுடைய மூதாதையர் கொடுத்த அந்த மெடிசன்ஸ் மூலிகையெல்லாம் ஃபாலோ பண்ணி அதான் இன்ன வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம எதை ஃபாலோ பண்றோம்? எவன் என்ன குடிக்க கொடுக்குறானோ அதை வாங்கி அப்படியே குடிச்சுக்கிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் நம்மளா எதுவும் கண்டுபிடிக்கிறதும் கிடையாது. இப்ப இந்த தண்ணி 20 ரூபாய்க்கு வாங்கினதுக்கு தான் இவ்வளவு பஞ்சாயத்து பேசுறேன்னு நினைச்சீங்கன்னா இருக்கலாம். ஏன்னா நம்ம ரோட்ல போகும்போது பார்த்துருப்பீங்க, தண்ணி வண்டி தண்ணியை கொட்டிக்கிட்டே போகும். நம்மளும் மனசுல ஐயோ என்னடா இவ்வளவு தண்ணியை வேஸ்ட் பண்றாங்களே அப்படின்ற ஒரு எண்ணத்துல பின்னாடியே பார்த்துட்டே போவோம். அதே ரோட்ல பெட்ரோல் வண்டி போகும், மண்ணெண்ணெய் வண்டி போகும், கேஸ் வண்டி போகும், ஒரு பொட்டு லீக்கே ஆகாது. அது இது வரைக்கும் ஒரு வெளில எப்படி சொல்றதுன்னா அது ஒரு விடுகதை மாதிரியே. ஏன் மற்ற வண்டியெல்லாம் ஒழுகலை, இந்த வண்டி மட்டும் ஏன் தண்ணி ஒழுகிக்கிட்டே போகுது? ஏன்னா இது பூமியில இருந்து இலவசமா கையில வந்துடுது அவங்களுக்கு. அதை கார்பரேட் கை மாத்தும் போது கை காசா மாத்துது. ஸோ நம்ம அவங்களுக்கு கிடைச்ச அடிமைகள்.
இதுக்கெல்லாம் என்னப்பா பண்ணலாம் ஏதுப்பா பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நம்மளுடைய தேவைகளுக்கான ஒரு சில விஷயங்களை நம்மளே தீர்மானிச்சுக்கணும். வீடு கட்டும் போது வீட்டுக்கு தேவையான தண்ணீர் அமைப்பை எப்படி வீட்டுக்குள்ள உட்புக வைக்கிறது அப்படின்றத ஒரு கட்டடக்கலை மூலமா நம்மளுடைய தேவைக்கு ஏற்ப நம்ம மாத்தி அமைச்சுக்கணும். ஒவ்வொரு வீடும் அவங்களுடைய தண்ணீர் தேவைகளை வந்து குடி தண்ணிக்கான தேவைகளை உள்ள உருவாக்கிட்டாங்க அப்படின்னா தண்ணி வண்டிக்கான தேவைகள் இருக்காது. பூமியில தண்ணி இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஒரே ஒரு கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா? இல்லை, ஆம். இல்லை நீங்க சொன்னீங்கன்னா நான் கேட்கிறேன், அப்ப தண்ணி வண்டிக்கு மட்டும் தண்ணி எப்படி வருது? சரி, ஆம்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்ப ஏன் வெளியில தண்ணி வாங்குறீங்க? இந்த ரெண்டு கொஸ்டினுக்கும் உங்களால எப்படி பதில் சொன்னீங்கனாலுமே நீங்க தான் மாட்டுவீங்க. அதே மாதிரிதான் இப்ப எல்லாருமே வீடு கட்டும் பொழுது வீட்டுக்கு தேவையான அஸ்திவாரம் போடும் பொழுது தண்ணியோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக தண்ணியுடைய அமைப்பை தண்ணிக்கு தரைக்கு கீழே கொண்டு போறதுக்கான ஒரு சின்ன செயல்பாடை நம்ம செஞ்சிட்டோம்னா நம்மளுடைய சந்ததி அடுத்த இடத்துல கை நீட்டிக்கிட்டு குடி தண்ணி வரலையே அப்படின்ற ஒரு ஏக்கத்தை மறந்தடிச்சு நம்ம நிம்மதியா வாழ முடியும். இல்லை அப்படின்னா இந்த நம்ம நிலைமை தான். 20 ரூபாய்க்கு கேனை வாங்கிட்டு வந்து குடிக்கிறது தான். 4 நாளைக்கு தண்ணி வண்டி வரலைன்னா என்ன பண்றது? யோசிச்சு பாருங்க. தண்ணி வண்டி ஃபுல்லாக ஸ்ட்ரைக்கு, என்ன பண்ண முடியும்? உப்பு தண்ணியை குடிக்க முடியுமா? உப்பு தண்ணியை குடிச்சா கிட்னி போயிடும். அப்ப எவ்வளவு காசு செலவு பண்ணாலும் தண்ணி வாங்குறதுக்கு நம்ம தயாரா இருக்கோன்ற சூழ்நிலை உருவாக்குனது யாரு? நம்ம தான். நம்ம என்னைக்கு இருக்கிற இயற்கையை அழிச்சு நம்மளுடைய இயற்கையான விஷயங்களை மறந்து இயற்கையை அப்படியே மறந்துட்டோமோ அன்னைக்கு தான் உருவானதுதான் இந்த கார்பரேட் நிறுவனங்கள். முடிஞ்ச வரைக்கும் தண்ணீர் தேவையை உங்களுடைய வீடுகளில் உங்களுடைய வீட்டுக்கு தேவையானவற்றை நீங்களா செஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. என்னால் சொல்ல மட்டும்தான் முடியுது, செய்ய ட்ரை பண்ண வழி இல்லாத சூழ்நிலையில நான் உங்களுக்கு சொல்றேன். முடிஞ்சவங்க ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. வீடு கட்டுறீங்கன்னா முக்கியமா நிலத்தடி நீரை பாதுகாக்கிறதுக்கான வழிமுறைகள் நிறைய இருக்கு. அதுல ஏதாவது ஒன்று பயன்படுத்தி நிலத்தடி நீரை வந்து பயன்படுத்தி வச்சுக்கோங்க. இல்லைன்னா இன்னைக்கு 20 ரூபா எதிர்காலத்துல 1000 ரூபாய்க்கு வித்தாலும் கேட்பார் இல்லை.